ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 41. ஏவம் ஸ்வகர்ம பதிதம் பவ வைதரண்யாம் அந்யோன்ய ஜன்ம மரணாசன பீத பீதம் பஷ்யஞ்சனம் ஸ்வபர விக்கிரக வைரமைத்ரம் ஹந்தேதி பாரச்சர பிப்ருஹி மூடமத்ய. டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் எப்போதும் மரணமெனும் நதிக்கு அப்புறத்தில் உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய சொந்த கர்ம விளைவுகளின் காரணத்தால் இப்புறத்தில் நாங்கள் துன்பப்படுகிறோம். உண்மையில் இந்த நதிக்குள் விழுந்து கிடக்கும் நாங்கள் பிறப்பு இறப்பெனும் தொடர்ந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டு உண்ணத்தகாத பொருள்களை புசித்து கொண்டிருக்கிறோம். அருள் கூர்ந்து இப்பொழுது என் மீதும் துன்பத்தில் இருக்கும் மற்ற அனைவர் மீதும் பார்வையை திருப்பி உங்களுடைய காரணமற்ற கருணையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை விடுவித்தருள வேண்டுகிறோம். ஹரே பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தர் அல்லாதவர்கள் பாவச் செயல்களில் ஈடுபடுவது நிச்சயம். எனவே அவர்கள் மூடர்கள் என்று பகவான் கூறுகிறார். அவர்கள் அடுத்த பிறவியில் தங்களுக்கு நடக்கப் போவதை அறியாத பெரும் மூடர்கள் ஆவார்கள். மலம் தின்னும் பன்றிகள், எல்லா வகையான மாமிசத்தையும் தின்னும் முதலைகள் போன்ற பல வகையான ஜீவராசிகள் வெறுக்கத்தக்க பொருட்களையெல்லாம் உண்பதை அவர்கள் பார்க்கின்றனர். இருந்தாலும் இந்த பிறவியில் எல்லா வகையான மோசமான பொருள்களையும் தின்னும் பழக்கத்தின் காரணத்தினால் அடுத்த பிறவியில் தாங்களே வெறுக்கத்தக்க பொருட்களையெல்லாம் உண்ண வேண்டியிருக்கும் என்பதை அவர்கள் உணரவில்லை. இத்தகைய வெறுக்கத்தக்க வாழ்வைக் கண்டு ஒரு வைஷ்ணவர் எப்போதும் அச்சமடைகிறார். இத்தகைய அருவருப்பான நிலையிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள தன்னை அந்த வைஷ்ணவர் பகவத் தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்கிறார். அவர்களிடம் பகவான் இரக்கம் கொள்வதால் அவர்களுடைய நன்மைக்காக பகவான் கிருஷ்ணர் இவ்வுலகில் தோன்றுகிறார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் நலிவடைந்து அதர்மம் மேலோங்குகிறதோ பரதகுலத்தோன்றலே அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 7வது பதத்தில் இவ்வாறு கூறுகிறார். வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களுக்கு உதவ பகவான் கிருஷ்ணர் எப்போதும் தயாராக இருக்கிறார். ஆனால் அவர்கள் மூடர்களாக இருப்பதால் அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்றாலும் அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதற்காக ஒரு பக்தராக அவதரித்தார். யாரே தேகா தாரே கக கிருஷ்ண உபதேச. ஆகவே ஒருவன் பகவான் கிருஷ்ணருடைய உண்மையான தொண்டனாக இருக்க வேண்டும். ஆமார ஆக்ஞாய குரு ஞா தார எய் தேச. ஒருவன் ஒரு குருவாகி பகவத்கீதையின் போதனைகளை பிரச்சாரம் செய்வதன் மூலம் கிருஷ்ண உணர்வை பரப்ப முயற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.